ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இந்தியாவின் கர்நாடகா மாநிலத்துல வறண்ட நிலப்பரப்புகளுக்கு மத்தியில தனித்து உயர்ந்து நிற்கும் ஒரு பிரம்மாண்டமான கருங்கல் மலை ஒரு நீண்ட வரலாற்றையும் பல வீர சாகசங்களையும் தனக்குள்ள புதைச்சுக்கிட்டு கம்பீரமா நிக்குது. அந்த கோட்டையோட பேர் தான் பெல்லாரி கோட்டை. இது வெறும் ஒரு கோட்டை மட்டும் கிடையாது. அது விஜயநகர பேரரசுல இருந்து திப்பு சுல்தான் வரைக்கும் பல சாம்ராஜ்யங்களோட வளர்ச்சியையும் வீழ்ச்சியும் கண்ட ஒரே வரலாற்று சாட்சி. இதோட அசைக்க முடியாத பெருமை, முக்கியத்துவம் மற்றும் அதை சுற்றியுள்ள சுவாரஸ்யமான கதைகள் நம்மை நிச்சயமா வியக்க வைக்கிற மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பெல்லாரி கர்நாடகாவின் வடக்கு பகுதியில இருக்கிற ஒரு முக்கியமான நகரம். இங்க இருக்கிற பெல்லாரி மலையை சுற்றியுள்ள சமவெளி பகுதிகளில் இருந்து தனித்து உயர்ந்து நிற்கும் ஒரு தனி பெரும் பாறை. இந்த மலையோட உச்சியில தான் பட்டை கட்டிய பாறைகள்னால ஆன இந்த பிரம்மாண்டமான கோட்டை கட்டப்பட்டிருக்கு. இதோட இயற்கையான உயரமும் செங்குத்தான பாறை சரிவுகளும் கோட்டைக்கு ஒரு இயற்கையான பாதுகாப்பு அரணை கொடுக்குது. இந்த கோட்டையோட வரலாறு ஏறக்குறைய விஜயநகர பேரரசின் காலத்திலேயே தொடங்குது. ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பதாவது வருஷம் விஜயநகர பேரரசின் புகழ்பெற்ற மன்னரான கிருஷ்ணதேவராயரின் ஒரு தளபதியான ஹனுமப்ப நாயக்கர் அப்படிங்கிறவனால இது ஃபர்ஸ்ட் டைம் கட்டப்பட்டிருக்குது. அந்த காலகட்டத்துல பெல்லாரி ஒரு முக்கியமான மூலோபாய இடமாவும் வர்த்தக பாதைகளுக்கு பக்கத்துலயும் இருந்திருக்குது. பெல்லாரி கோட்டை ரெண்டு தனித்தனி பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்குது. மேல்கோட்டை அப்புறம் கீழ்கோட்டை. ஃபர்ஸ்ட் மேல்கோட்டை இது மலையோட உச்சியில தான் இருக்குது. இது கடினமான அப்புறம் செங்குத்தான படிகள் கொண்ட ஒரு பகுதி தான். இந்த மேல்கோட்டை ஒரு கோட்டையாகவும் கண்காணிப்பு பகுதியாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்குது. இங்கதான் அரசரோட கோட்டையும் ஒரு சில முக்கியமான கட்டிடங்களும் இருந்திருக்கு. இதோட அமைவிடம் எதிரிகள் நெருங்குவதை ரொம்பவே கடினமாக்கி இருக்குது. அடுத்தது கீழ்கோட்டை. இது மலையோட அடிவாரத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு பெரிய சுற்றுச்சுவர்னால சூழப்பட்டிருக்குது. இது ஒரு நகர கோட்டையாகவும் படை வீரர்கள் தங்கும் பகுதியாகவும் செயல்பட்டிருக்கு. இங்கதான் நகர மக்களும் இராணுவமும் இருந்திருக்கிறாங்க. கீழ்கோட்டையில பல நுழைவாயில்கள், கோயில்கள் அப்புறம் குடியிருப்புகளின் இடிபாடுகள் இருக்குது. இந்த இரட்டை அடுக்கு வடிவமைப்பு பெல்லாரி கோட்டைக்கு ஒரு தனித்துவமான பாதுகாப்பை வழங்கியிருக்குது. ஒரு பகுதி வீழ்ந்தாலும் இன்னொரு பகுதி தொடர்ந்து போராடும் திறனை வச்சுட்டு இருந்திருக்குது. பெல்லாரி கோட்டை பல நூற்றாண்டுகளா பல்வேறு சாம்ராஜ்யங்களோட கைகளுக்கு மாறி மாறி போயிருக்கு. ஒவ்வொரு முறையும் இது ஒரு புதிய அத்தியாயத்தை தன்னோட சுவர்கள்ல பொறிச்சிருக்கு. விஜயநகர பேரரசு வீழ்ச்சி அடைந்ததுக்கு அப்புறம் கோட்டை உள்ளூர் பாளையக்காரர்களோட கட்டுப்பாட்டுக்கு வந்திருக்கு. இவங்க கோட்டையை பலப்படுத்தி தங்களோட சுதந்திரத்தை நிலைநாட்ட முயற்சி செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மராட்டியர்கள் இந்த கோட்டையை தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. அவங்க கோட்டையோட சில பகுதிகளை புதுப்பிச்சு அதோட பாதுகாப்பை மேம்படுத்தி இருக்காங்க. பதினெட்டாம் நூற்றாண்டுல மைசூர் சுல்தானா இருந்த ஹைதர் அலி இந்த கோட்டையை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாரு. அவர் இந்த கோட்டையோட முக்கியத்துவத்தை உணர்ந்து அதை மேலும் வலுப்படுத்த விரும்பியிருக்காரு. கோட்டையை சரி செய்ய ஒரு பிரெஞ்சு பொறியாளரை நியமிக்கிறாரு.
ஆனா அந்த பொறியாளர் கோட்டையோட மேல்புறம் பக்கத்துல இருக்கிற ஒரு மலைக்கு தாழ்வா இருக்கிறத கண்டுபிடிக்கிறாரு. இந்த தவறை உணர்ந்த ஹைதர் அலி அந்த பொறியாளரை தூக்கில போட்டதாகவும் அதுக்கப்புறம் கோட்டையை மேலும் உயர்த்தியதாகவும் ஒரு கதையும் இருக்குது. ஹைதர் அலிக்கு அப்புறம் அவரோட மகன் திப்பு சுல்தான் இந்த கோட்டையை கட்டுப்படுத்தி வந்தாரு. திப்பு சுல்தான் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான தன்னோட போர்கள்ல இந்த கோட்டையை ஒரு முக்கிய பாதுகாப்பு மையமா பயன்படுத்தி இருக்காரு. இறுதியா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல திப்பு சுல்தானின் மறைவுக்கு அப்புறம் பெல்லாரி கோட்டை பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் கட்டுப்பாட்டுக்கு வந்திருக்கு. ஆங்கிலேயர்கள் இந்த கோட்டையை ஒரு இராணுவ தளமா பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க இங்க பல பீரங்கிகளையும் ஆயுத கிடங்குகளையும் நிறுவியிருக்காங்க. இந்த கோட்டை வரலாற்றின் போர்க்களங்களுக்கு ஒரு சாட்சியா நின்று பல படையெடுப்புகளையும் சண்டைகளையும் சந்திச்சிருக்குது. அதோட கருங்கற்கள் அந்த போராட்டங்களின் கதைகளை இன்னைக்கும் மௌனமா சொல்லுது. பெல்லாரி கோட்டை ஒரு சிக்கலான அப்புறம் உறுதியான கட்டிடக்கலையை கொண்டுள்ளது. கோட்டை முழுவதும் பெரிய ஒழுங்கற்ற வடிவ கருங்கற்களை பயன்படுத்தி கட்டப்பட்டிருக்கு. இது மலைப்பகுதியோட ஒன்றிணைஞ்சு ஒரு வலிமையான தோற்றத்தை கொடுக்குது. பல நுழைவாயில்கள் கோட்டைக்குள்ள நுழைய வழிவகுக்குது. இது எல்லாமே பாதுகாப்பு கருதி சிக்கலான வளைவு பாதைகளா வடிவமைக்கப்பட்டிருக்கு. கோட்டைக்கு உள்ள ஒரு சின்ன மசூதி அப்புறம் பல சின்ன கோயில்களின் இடிபாடுகள் இருக்குது. இது பல மதங்கள் அப்புறம் கலாச்சாரங்களை உள்ளடக்கிய வரலாற்று சுவடுகளையும் காட்டுது. கோட்டை உயரமான பாறையில கட்டப்பட்டிருக்கிறதுனால நீர் ஆதாரம் ஒரு சவாலா இருந்திருக்கு. மழை நீரை சேகரிக்கிறதுக்காக பல நீர்த்தேக்கங்கள் அப்புறம் தொட்டிகள் மலைக்கு உள்ளேயே செதுக்கப்பட்டிருக்குது. கோட்டையோட சுவர்கள்ல எதிரிகளை தாக்குறதுக்காக பல அம்பு துளைகளும் அப்புறம் பீரங்கிகளை வைப்பதற்கான நிலைகளும் இருக்குது. பெல்லாரி கோட்டையை பார்வையிடுவது ஒரு சாதாரண சுற்றுலா பயணம் கிடையாது. அது ஒரு சவாலான மலையேற்ற அனுபவம். கோட்டையோட உச்சியையும் பல்வேறு பகுதிகளையும் அடைய பல படிகள் இருக்குது. சில இடங்கள்ல இது செங்குத்தாவும் சவாலாவும் இருக்கும். கோடை காலங்கள்ல ஏறுறது ரொம்பவே கடினமா இருக்கும். கோட்டையோட ஒவ்வொரு நுழைவாயிலையும் கடந்து போகும்போது கீழ் நோக்கி பார்க்கும் காட்சிகள் மனசை மயக்கிற மாதிரி இருக்கும். உச்சியில இருந்து பார்க்கும்போதே பெல்லாரி நகரம் அப்புறம் சுற்றியுள்ள வறண்ட நிலப்பரப்பு அப்படின்னு எல்லாமே ஒரு பரந்த காட்சியா விரியும். சூரிய உதயம் இல்லைன்னா அஸ்தமனத்தின் போது இந்த காட்சி ரொம்பவே அற்புதமா இருக்கும். நகரத்தோட சலசலப்புல இருந்து விலகி அமைதியையும் இயற்கையோட ஒன்றிணைஞ்ச உணர்வையும் அனுபவிக்க இது ஒரு நல்ல இடமா இருக்கும். இந்த கோட்டையை எதுக்காக நேர்ல பார்க்கணும் அப்படின்னா, ஒரே பாறையில கட்டப்பட்ட ஒரு பெரிய கோட்டை, அதோட உறுதியான அப்புறம் தனித்துவமான வடிவமைப்புக்காகத்தான். விஜயநகர பேரரசு, மைசூர் சுல்தான்கள், மராட்டியர்கள் அப்புறம் பிரிட்டிஷ் அப்படின்னு பல சாம்ராஜ்யங்களோட ஆட்சிகளை பற்றிய வரலாற்றையும் நாம கத்துக்கலாம். அப்புறம் மலையேற்ற பிரியர்களுக்கும் சாகச விரும்பிகளுக்கும் ஒரு சவாலான ஆனா சந்தோஷம் அளிக்கக்கூடிய அனுபவமா இந்த கோட்டை நிச்சயமா இருக்கும். கோட்டையோட உச்சில இருந்து பெல்லாரி நகரம் அப்புறம் சுத்தி இருக்கிற நிலப்பரப்பின் பரந்த காட்சிகளும் அனுபவிக்க முடியும். பெல்லாரி கோட்டை கர்நாடகாவின் வரலாற்றின் ஒரு வாழும் சாட்சியா இருக்குது. இது நமக்கு இந்தியாவின் செழுமையான கடந்த காலத்தையும் மனிதனோட அசைக்க முடியாத உறுதியையும் நினைவூட்டுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.